P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் பத்தாவது நாள் திரையரங்கில் சக்கப்போடு போடுகிறது. அந்த திரைப்படம் வசூல் எவ்வளோ கொடுத்திருக்கிறது, எந்தெந்த திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது என்று தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். நூறாவது திரைப்படத்திலே வெற்றி கண்ட ஒரு நடிகர் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த திரைப்படத்தை முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிற ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போர்க்கே தரத்தில் கார்த்திகேயன் மற்றும் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்புற அளவுக்கு முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த திரைப்படம் பிரமாதமான ஒரு வரவேற்பு ரசிகர்களிடம் பெற்று சூப்பரான ஒரு கலெக்ஷனை கொடுத்துருக்கு. முதல் நாள் வசூல் என்பது அறுபத்தெட்டு லட்சம், இரண்டாவது நாள் என்பது வசூல் ஒன்றரை, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வசூலை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்திற்கு இன்க்ரீஸாக தான் அதிகமாக தான் போயிட்டு இருந்தது. திரையரங்கு பட்டியலும் அதிகமாக வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படம் ஐநூறு திரையரங்குகளை வெளியாகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்ணூறு ஷோ ஆயிரத்தி இரநூறு ஷோகளை வெளியிடப்பட்டது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். விஜயகாந்த் அவர்களின் வசனமாக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பாடல் மட்டுமே எதுவுமே இருக்காட்டாலும் படம் ஒரு பட்டையை கிளப்புற அளவுக்கு வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒம்பது நாள் பத்து நாள் வசூல் என்பது சூப்பராக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே இந்த திரைப்படத்தோட வசூல் பன்னெண்டரை கோடி கிட்ட தொற்றிருக்குது. மிக அருமையான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை இந்த கேப்டன் பிரபாகரன் மிகப்பெரிய ஒரு வசூலாக கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒன்பது நாள் என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு வசூல். அது ரீ ரிலீஸில் ஃபோர் கே தரத்தில் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்திருக்கிறது என்பது அது கேப்டன் பிரபாகரன் தான். கிட்டத்தட்ட இன்று சண்டே பத்தாவது நாளாக கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் சரமாரியாக வெற்றி நடை போட போகிறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஷோ ரெண்டு ஷோ போட்ட திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலு ஷோ சண்டே ஸ்பெஷலாக கொடுத்துருக்குறாங்க. சென்னை மட்டும் பொறுத்த வரைக்குமே விஜய் பார்க்கில் பொறுத்த வரைக்கும் அங்கேயும் ரெண்டு மூணு ஷோ போட்டிருக்காங்க. கோபாலகிருஷ்ணா ரெட்ஹில்ஸில் பதினொன்றரை ஷோ, ரோஹிணி திரையரங்கு கோயம்பேடுல பார்த்தீங்கன்னா நாலு ஷோ போட்டிருக்காங்க. பல்லாவரம் பிஆர், மாயாஜாலு மற்றும் ஐநாக்ஸ், பிவிஆர், அண்ணா நகர், ஏஜிஎஸ், காசி தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா நாலு ஷோ போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரையரங்கிலும் நாலு ஷோகள் போடப்பட்ட கேப்டன் பிரபாகரன் சென்னையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு திரையரங்கில் இன்றைய தினம் பிரமாதமாக மஹால்லையும் பெரிய பெரிய மஹால்லையும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஆன்லைனில் ஹவுஸ்ஃபுல் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்னையை தவிர ஹவுஸ்ஃபுல் ஆகல, புக் ஆகலன்னு நிறைய பேர் திங்க் பண்ணி சொல்லுவீங்க. புதுக்கோட்டை மற்றும் மதுரை, திருச்சி, தென்காசி போன்ற பல இடங்களில் பாருங்கள், கிராமப்புறங்களில் வேலூர், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக இருக்கும். அங்கு ஒரு ரெண்டு மூணு திரையரங்குகளை வெளியிட்டாலும் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே முதல் நாள் ஷோ என்பது இரண்டாவது ஷோ என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சில் அந்த சீட் எல்லாமே ஆன்லைனில் எல்லாமே புக்கிங் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு தரமாக கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஹவுஸ்ஃபுல் ஷோவாக ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் எல்லா திரையரங்குகளுமே பொதுவாக வெளியிடப்படுகிறது. இந்த திரைப்படத்திற்கு இன்றும் ரீ ரிலீஸில் மவுஸ் குறையாம திரையரங்கில் போய் ரசிகர்கள் பார்க்குறாங்க. தரமான ஒரு ஹெச்டி பிரிண்டை கொடுத்த மாதிரி சூப்பராக இப்போ படத்தை எடுத்து எப்படி வெளியிட்டா எந்த மாதிரி ஒரு வசூல் கொடுக்குமோ அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு.
கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துக்கு நல்ல ஒரு வசூலாக இருந்தாலும் கமலா திரையரங்கு மற்றும் ராக்கி போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ரெண்டு மூணு ஷோ என்று வெளியிடப்படுகிறது. வரதராஜாவை பொறுத்த வரைக்கும் மூணு ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கணேஷ் திரையரங்களை பொறுத்த வரைக்குமே நாலு ஷோ ரெகுலராக போயிட்டு இருக்குது. இன்றைய தினம் என்பது பாக்ஸ் ஆஃப் வசூலில் சூப்பராக கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்குகளில் சக்க போடு போட்டிருக்குது. அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் முடியுது. மற்ற புதிய திரைப்படங்கள்லாம் திரையரங்களை வெளியிட்டிருக்காங்க. புதிய திரைப்படங்கள் வெளியிட்டாலும் தரமான ஒரு சம்பவமாக கேப்டன் பிரபாகரன் வசூலை கொடுக்கிறது. கிட்டத்தட்ட மூன்றாவது வாரம் நான்காவது வாரம் என்பது புதிய திரைப்படங்கள் வந்தாலும் அந்த திரைப்படத்தை எல்லாமே பின்னுக்கு தள்ளிடுது. கிட்டத்தட்ட ரஜினியோட கூலி திரைப்படத்தையும் பின்னுக்கு தள்ளிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக போர்க்கை தரத்துல கேப்டன் பிரபாகரன் வசூலையும் சக்கப்போடு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. சூப்பரான ஒரு வசூலை கொடுத்திருக்கு. செங்கல்பட்டை பொறுத்த வரைக்குமே எஸ்ஆர்கே தேட்டரில் பதினொன்றரை ரெண்டரை ஆறரை ஒன்பது ஷோ ஓடுது. திருப்பூர்ல அதே இதில் தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஷோ நாலரை ஷோ பத்து கிட்டத்தட்ட ஒரு ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. உஷா திரையரங்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டே காலு மற்றும் ஒம்போதரை. காஞ்சிபுரம் பாபு சினிமாவில் பதினொன்றரை ஆறரை அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு தரமாக ரசிகர்கள் இன்றும் பார்த்தீங்கன்னா விடாமல் அந்த திரைப்படத்தை கண்டினியூவாக ரெண்டு மூணு திரை பார்க்குறாங்க. ஏன்னா படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை இப்படி ஒரு படம் கொடுக்குமான்னு எதிர்பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பார்த்து இன்னமும் ரீ ரிலீஸ் நிறைய பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு நிறைய திரைப்படத்தை போர்க்கை தரத்தில் உருவாக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே பட்டி தொட்டி எல்லாம் சிட்டியிலையும் சரி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்லதாக கொடுத்துருக்குது. மதுரை வெற்றி திரையரங்கில் ஒரு ரெண்டு ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வெற்றி மாட்டுத்தாவணிலையும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கோபுர சினிமாவில் ரெண்டு ஷோ, தமிழ் ஜெயாவில் பார்த்தீங்கன்னா நாலு ஷோவுக்கு மேலே தான் ஓடுகிறது. லட்சுமி சினிமாவிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ, கணேஷ் தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஷோ ஓடுகிறது. கிட்டத்தட்ட மதுரை திரையரங்கை பொறுத்த வரைக்குமே ஒரு எட்டு ஒம்பது தேட்டரில் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் தாறுமாறான ஒரு வசூல். கிட்டத்தட்ட டிக்கெட்டை பொறுத்த வரைக்குமே நூற்றி பத்து நூறு நூற்றி முப்பது ஒரு ஒரு திரையரங்கம் பார்த்தீங்கன்னா எண்பது குறைந்த விலையில இந்த கேப்டன் பிரபாகரன் இவ்வளோ பெரிய பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தவொடனே நிறைய பேருக்கு பொறாமையாக கூட இருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃப் ஷெட்யூலை பொறுத்த வரைக்குமே சாதாரணமாக ஒரு வசூலை தான் கொடுத்துருக்குன்னு நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு கிடையாது. கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி கிட்ட வசூலை கொடுத்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கோடி எட்டு கோடின்னு தரமாக அது கரெக்டான ஷெட்யூலாக இருக்கான்னு தெரியாது. கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் பன்னெண்டு கோடி கிட்ட நெருங்கிருச்சு. அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரனோட வசூல் ஒரு தரமான வசூலாக ஒன்பது நாள் எட்டு நாளில் கொடுத்தது என்பது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றி. போர்க்கை தரத்தில் இந்த அளவுக்கு எல்லா திரைப்படங்களுக்கும் ஒரு ஹவுஸ்ஃபுல் வருமான்னு தெரியாது. பழனியை பொறுத்த வரைக்கும் ரேவதி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா பத்தரை ரெண்டரை ஆறரை பத்தே காலு இந்த ஷோலாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கிராமப்புற மக்கள்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிக்கெட் நேரடியாக கவுண்டரில் போய் எடுத்து பார்க்குறாங்க மற்றும் புக் பண்ணி நிறைய பேர் பார்க்குறாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மினி ரமேஷ் தேட்டரு பழனியில் பார்த்தீங்கன்னா மினி ரமேஷில் பார்த்தீங்கன்னா பத்தரை ரெண்டரை ஆறரை பத்து ஷோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பழனி திரையரங்குலையும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. சுற்றி இருக்க கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக போஸ்டர் இருக்குது. பத்திரிகையிலையும் வெளியிட்டிருந்தா அந்த திரைப்படத்திற்கு இன்னும் கொஞ்சம் மவுசாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல எல்லாம் புக் பண்ண மாட்டாங்க. ஆன்லைனில் புக் பண்ணாங்க, தேட்டர்லேயே போய் டிக்கெட் எடுத்து கவுண்டரில் எடுத்து அப்படியும் பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த திரைப்படத்திற்கும் பத்திரிகையில விட்டிருந்தா இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட இன்னைக்கு பத்தாவது பத்தாவது நாள் என்பது பிரம்மாண்டமான ஒரு வெற்றியாக இருக்குது. திரையரங்கில் இன்றும் பார்த்தீங்கன்னா நம்ம ஈவினிங் வேற பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படத்தை கொடுத்துருக்காரு.
ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம். மன்சூர் அலிகான் மற்றும் லியாக்கத் அலிகான் போன்ற அவரோட வசனங்கள் இருக்கட்டும், திரைப்படம் ஒரு அச்சுதோற்று அளவுக்கு பிரமாதமான ஒரு வீரபத்திரன் கதாபாத்திரத்தில் மன்சூர் அலிகான் இது பண்ணியிருப்பார். மற்றும் ரூபினி, ரம்யா கிருஷ்ணா, ஆட்டமா தேரோட்டமா என்ற பாடல் பார்த்தீங்கன்னா இன்றும் தெரியாத டூ கே கிட்ஸுக்கு கேப்டன் பிரபாகரனா என்று இன்று பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிரபாகரனுக்கு இரண்டாவது வாரம் என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதல் நாள் ரிலீஸ் ஆகி ஹவுஸ்ஃபுல் ஷோ இருக்குமே அந்த அளவுக்கு ரிவ்யூ கொடுத்து கேப்டன் பிரபாகரனுக்கு வசூலையும் சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது. தேனி மாவட்டத்தில் வெற்றி திரையரங்கில் ரெண்டரை ஷோ, ஆறரை ஷோ மற்றும் பழம் பெரிய குளத்தில் பார்த்தீங்கன்னா பத்தரை, ரெண்டரை, ஆறரை, பத்தரை. கிட்டத்தட்ட தேனியிலையும் பார்த்தீங்கன்னா நாலு ஷோ ஓடுது. அம்பை கல்யாணம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஷோ, ஆறரை ஷோ, பத்தரை ஷோ. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ஒரு மூணு நாலு ஷோ ஓடுகிறது. கவிதா சுரண்டையை பொறுத்த வரைக்குமே கவிதா கேப்டன் படங்கள் பல படங்கள் வெற்றி படங்கள் அங்கே வந்த திரைப்படங்கள் வெற்றி நடை போட்டிருக்கிறது. பதினொன்றரை மற்றும் ஆறரை. அதனைத் தொடர்ந்து தென்காசி பிஎஸ் மல்டிபிளெக்ஸில் ஆறரை பத்தரை ஷோ ஓடுது. ஈரோடில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தியில் பார்த்தீங்கன்னா பத்தரை மற்றும் நாகர்கோயிலில் ஸ்ரீ கார்த்திகை ரெண்டு நாற்பத்தஞ்சு, ஆறு நாற்பத்தஞ்சு மற்றும் காவல் கிணறுல பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஷோ ஓடுது. வேலூரை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு வேலு பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மற்றும் பத்தரை. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருமலையில் மூணு மணி ஆறு மணிக்கு ஒரு ஷோ ஓடுகிறது. கேலக்ஸ் சினிமாவை பொறுத்த வரைக்குமே ரெண்டே கால் பத்தரை. அதனைத் தொடர்ந்து திருச்சி எல்எஸ் சினிமாவில் ரெண்டே கால் மற்றும் மூன்றரை. அதுபோல் ஓடி எல்எஸ் சினிமா காப்பிகள் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆறரை. கிட்டத்தட்ட ஸ்டார் சினிமாவில் ரெண்டரை பத்தரை திருச்சி மாவட்டங்களில் ஓடிது. புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்குமே சாந்தி திரையரங்களை பொறுத்த வரைக்குமே பத்தரை, ரெண்டரை, ஆறரை, பத்தரை. அந்த புதுக்கோட்டையை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. அந்த அளவுக்கு கிராமப்புறங்களில் இருக்க மக்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தை பார்க்குறாங்க. இந்த வாரம் சண்டே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் மிகப்பெரிய ஒரு வசூலாக கொடுக்கும். நாளைய தினம் பார்க்கும்போது பிரம்மாண்டமான ஒரு வசூலாக கேப்டன் பிரபாகரன் வசூலை கொடுக்கும். விழுப்புரம் பார்த்தீங்கன்னா கே சினிமாவை பொறுத்த வரைக்குமே இந்த திரையத்தில் பதினொன்றரை, ரெண்டரை, ஆறரை, ஒம்போதரை. ஜனா சினிமாவை பொறுத்த வரைக்குமே பதினொன்றரை, ஒம்பதரை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ரெண்டு திரையரங்கில் ஓடுகிறது. அதனை தொடர்ந்து கோவையை பொறுத்த வரைக்குமே எஸ்ஆர் சினிமா மற்றும் சங்கீதா, ஐநாக்ஸ் மகால், கற்பகம் போன்ற திரையரங்கில் பார்த்தீங்கன்னா பிஆர் மகால், சக்தி தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கேயும் ஒரு நாலு ஷோ மூணு ஷோ ஓடுகிறது. கோவில்பட்டி சத்தியபாமாவில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை, ரெண்டரை, ஆறரை, பத்தரை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. கோவில்பட்டியில் இருக்க கிராமப்புற மக்கள் அங்கே சிவகாசி மற்றும் போன்ற இடங்கள்ல எல்லாருமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் பார்க்குறாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருவண்ணாமலையில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா தேட்டரில் பதினொன்றரை, ரெண்டரை, ஆறரை, நாலு ஷோ ரெகுலராக ஹவுஸ்ஃபுல். சக்தி தேட்டரில் ரெண்டு நாற்பது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வினோத் சினிமாவில் பதினொன்றரை, ரெண்டரை, ஆறரை, ஒம்போதரை. ஸ்ரீ பாலசுப்ரமணிய திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை, மூன்றரை. அந்த மாதிரி எல்லா திரையரங்குமே கேப்டன் பிரபாகரன் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிருது. கிட்டத்தட்ட கேப்டன் பிரபா கேப்டன் பிரபாகரன் பொறுத்த வரைக்கும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓடினாலும் அந்த திரையரங்கை பொறுத்த வரைக்கும் இருக்கைகள் நூற்றம்பது இருக்கைகள் கொண்டாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது பேர் திரையரங்கில் உட்காந்து தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் பார்க்குறாங்க. கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் கேப்டனோட வசனங்களாக இருக்கட்டும், அவர் பேசின கோட்சீனுகள் பிரமாதமாக இன்றும் ரசிகர்களுக்கு எடுத்துக்காட்டுறாங்க. இப்போ செய்கிற தட் தப்பு தண்டனையை அன்னைக்கே எடுத்து சொல்லியிருக்காரு கேப்டன் பிரபாகரன். லியாக்கத் அலிகான் பேனா வசனத்தில் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான படம். இரண்டாவது வாரம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி நிலை. பத்தாவது நாள் என்பது திரையரங்கில் அடித்து கொளுத்துட்டு எல்லா திரையரங்களும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லு. கிட்டத்தட்ட ஒம்பது பத்து நாள் வசூல் என்பது பன்னெண்டு கோடிக்கு மேலே அந்த திரைப்படம் வசூல் கொடுத்துருக்கு. ஒரு சூப்பரான வசூல், ஒரு தரமான சம்பவத்தை கேப்டன் பிரபாகரன் எல்லா திரையரங்கும் செய்து வர புதிய திரைப்படங்கள்லாம் தூக்கி சாப்பிட்டு ஹவுஸ்ஃபுல்லாக அந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துரு. ஹவுஸ்ஃபுல் என்பதை விட ஒரு நூற்றம்பது இருக்கைகள் கொண்ட எழுபது எண்பது வந்தாலும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு கலெக்ஷனாக கொடுத்துருக்கு. குறைந்த டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு வசூல் கொடுக்குமான்னு போர்க்கை தரத்தில் எந்த ஒரு திரைப்படமும் கொடுக்காது. கேப்டன் பிரபாகரன் அன்றும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பிரம்மாண்டமான நூறாவது திரைப்படம் வெற்றி. இப்பவும் ரீ சரி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வசூலை கேப்டன் பிரபாகரன் கொடுத்திருக்கு. எங்கெங்க ஓடுகிறது என்று தினம் தினம் நம்ம பார்க்குறோம். கேப்டன் பிரபாகரனோட வசூலையும் பார்க்குறோம். கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது என்று தினம் தினம் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளை.